முள்ளந்தாள் படியிடுவோம் இறைவன் இந்த நாளை நமக்கு ஆசீர்வாதமாய் கொடுத்து கொண்டிருக்கின்ற காய் நன்றி செலுத்துவோமாக மாலை வேளையிலே ஆண்டவரோடு ஒன்றிணைந்து சுபிக்க வந்திருக்கின்ற இத்தருணத்தில் இறைவா என்னை வழிநடத்தும் இறைவா என்னை காப்பாற்றும் இறைவா என்னை வென்று நாம் சுபிப்போமாக தூய சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் பகைவரிடமிருந்து எை மீட்டரலும் எங்கள் இறைவா தந்தை மகன் தூயாவியாரின் பெயராலே ஆயிடு புகழுக்குரிய தோய்மை மேரு நற்கள் करो न சிவம் ஆண்டவருடைய தூதர் மரியாவுக்கு தூதுரைத்தார் தூய ஆவியாலார் கருத்தாங்க அருள்மிகு பெற்ற அன்னையை வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் பேர் பெற்றவண்ணீரை உம்முடைய திருவயிட்டின் கண்ணியாகியே சிவம் பேர் பெற்றவரே தூய மரியே இறைவனின் தாயே பாவிகளா இருக்கிற எங்களுக்காக எங்கள் வேண்டை கொள்ளும் ஓமே இதோ ஆண்டவருடைய அடிமை உமது எனக்காக அருள்மிகு பெற்ற அன்னையே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் பேரு பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனி ஆகிய பேர் பேரு பெற்றவரே தூயமரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிறேன் எங்களுக்காக இப்பொழுதோ எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் வாக்கு மனிதரான நம்முடைய குடிக்கொண்டார் அருள்மிகு பெற்ற அன்னையே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் பேரு பெற்ற பண்ணீரே உம்முடைய திருவயிற்றின் கண்ணியாக இயேசவும் பேரு பெற்றவரே தூயமரியே இறைவனின் தாயே பாவிகளாக இருக்கிற எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் கிறிஸ்துவின் வாக்குறுதிகளுக்கு நாங்கள் தகுதி பெறும்படியாக இறைவனின் தூய அன்னையே போக வேண்டிக் கொள்ளும் இறைவா ஓம் திருமகன் மனிதனானதை உம்முடைய வான தூதர் வழியாக அறிந்திருக்கின்றோம் அவருடைய பாடுகளினாலும் மரணத்தினாலும் நாங்கள் உயிர்ப்பில் மகிழ்மை பெற உமது அருளை பொழியை தந்தைக்கும் மகனுக்கும் தூயாபிக்கும் ஆட்சி உண்டாவதாக தொடக்கத்திலே இருந்தது போல இப்பொழுதோம் எப்பொழுதோம் என்றென்றும் இருப்பதாக இருப்பதாக தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும் ஆட்சி உண்டாவதாக தொடக்கத்திலே இருந்தது போல எப்பொழுதோம் எப்பொழுதோம் என்றென்றும் இருப்பதாக ஓமேன் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும் ஆட்சி உண்டாவதாக தொடக்கத்திலே இருந்தது போல இப்பொழுதோம் எப்பொழுதோம் என்றென்றும் இருப்பதாக ஓமேன் மாலை அர்ப்பணம் ஓ இயேசுவே வேலை துன்பம் அனைத்தையும் உலகில் ஓயாமல் நிறைவேறும் திருப்படியோடு ஒன்றித்து மரியாயின் மாசில்லாத இதயத்தின் வழியாக உமது திருவிருதின் கருத்துக்களுக்காகவும் என் பாவங்களுக்கு பரிகாரமாகவும் உப்பு கொடுக்கிறேன் சிறப்பாக இம்மாதத்தின் பொது கருத்துடுகாகவோ வேத போதக கருத்துடுகளாகவோ உமக்கு ஒப்புக்கொடுக்கிறேன் ஆமென் பாரதின் புதன் கிளமை செம்மன் துயرلானندருடியே நவநாள் திருப்பலிலே பங்கேற்கின்ற இந்த வேளையிலே நவநாளில் நம்மையே அவருடைய பருந்துரையின் பாதுகாப்பில் ஆக கரங்களை உயர்த்தி பாடுவோம் வாழ்க बदल वार्ता உமது பிள்ளைகளுக்காக வேண்டிக் கொள்ளும் உமது பிள்ளைகளுக்காக வேண்டிக் கொள்ளாம் செம்மண்ணின் தூயவரான அருளானந்தரே உமது பிள்ளைகளுக்காக வேண்டிக் கொள்ளாம் செம்மண்ணின் தூயவரான அருளானந்தரே உமது பிள்ளைகளுக்காக வேண்டிக் செம்மண்ணின் தூயவரான அருளானந்தரே உமது பிள்ளைகளுக்காக வேண்டிக் கொள்ளாம் செம்மன் தூய அருளானந்தரின் துணை நாடி மன்றாடுகின்றோ இறை மகன் விசுவாச சாட்சியாக அவரது நற்செய்தி பரப்ப தமிழகம் வந்து அயராத உழைத்து எதிர்ப்புகளையும் துன்பங்களையும் தளராது தாங்கி ஓரியோர் மண்ணில் ரத்தம் சிந்தி மறித்து இயேசுவோடு இன்று மகிமையில் வீட்டிருக்கும் எங்கள் பாதுகாவலரான செம்மெண்ட் தூய அருளானந்தரே தூய வாழ்வின் மாதிரியே ஏழைகளின் ஆதரவே நம்பிக்கை வாழ்வின் வழித்துணையே உமது வீர விசுவாச வாழ்வை எண்ணி நாங்கள் பெற்றுக்கொண்ட எல்லா நன்மைகளுக்கும் நன்றி கூறுகின்றோம் பிள்ளைகளாகிய நாங்கள் உம்மை போற்றுகின்றோம் உமது வேண்டுதலால் இதுவரை நாங்கள் ஆழ்ந்த விசுவாசத்துடனும் அசைக்க முடியாத நம்பிக்கையுடனும் உம்மை தேடி வந்துள்ளோம் பாவியிலாகிய எங்களுக்காக பரம தந்தையிடம் நாங்களும் உம்மை போல இயேசுவின் சாயலை தாங்கி உயிருள்ள ஆலயங்களாகத் திகழ இறைவனை மன்றாடும் உம்மை நம்பி வந்த எங்களை கைவிடாதேயும் எங்கள் விண்ணப்பங்களை ஏற்று எங்கள் வாழ்வை ஆசிர்வதையும் ஆமேன் போற்றி புகழ்தல் நம்மை படைத்து பாதுகாத்து வரும் இறைவன் நம் பாதுகாவலர் செம்மன் தூயருளானந்தர் வழியாக நமக்கு செய்துள்ள நன்மைகள் அனைத்திற்காகவும் நன்றி கூறி போற்றி புகழ்வோமாக உங்களுடைய பதில் வார்த்தைகள் இறைவா உம்மை போற்றுகின்றோம் இறைவா உம்மை போற்றுகின்றோம் எமக்கு நல வாழ்வை தந்தமைக்காக எம் தொழில் முயற்சிகளை ஆசீர்வதித்தமைக்காக வளம்பர செய்தமைக்காக உம்மை தேடி வந்தபோது மன ஆறுதல் அளித்தமைக்காக போற்றுகின்றோம் மன கவலையை நீக்கி ஆறுதல் அளித்தமைக்காக போற்றுகின்றோம் எம் வேண்டுதல்களை நிறைவேற்றியமைக்காக போற்றுகின்றோம் எம் குடும்பங்கள் விசுவாச வழியில் நடக்க செய்தமைக்காக போற்றுகின்றோம் நோயால் வாடிய போது எம்மை சந்தித்து நலம் அளித்தமைக்காக போற்றுகின்றோம் சோதனை வேளையில் மன வலிமை கொடுத்தமைக்காக தனிப்பட்ட வாழ்வில் நாம் பெற்றுக்கொண்ட அனைத்து நன்மைத்தனங்களுக்காய் மௌனமாய் நன்றி கூறுவோம் அன்பார்ந்தவர்களே செவ்வன் தூயரளானந்தர் நம் வாழ்வுக்கு எடுத்துக்காட்டாகவும் தளராத விசுவாச வாழ்வேன் முன்மாதிரியாகவும் இருக்கின்றார் தூயவர்கள் வழியாக வளங்களை பொழியும் இறைவன் நம் பாதுகாவலர் செம்மன் தூயருளானந்தரின் பரிந்துரையினால் நம் வேண்டுதல்களை நிறைவேற்றி ஏராளமான நன்மைகளை பொழிய வேண்டுமென்று நம்பிக்கையோடு விண்ணப்பங்களை எடுத்துரைத்து மன்றாடுவோமாக உங்களுடைய பதில் வார்த்தைகள் செம்மன் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் ஆண்டவரே எங்களின் மன்றாட்டை கேட்டருளும் செம்மன் தூய அருளானந்தரன் வேண்டுதலால் ஆண்டவரே எங்கள் மன்றாட்டை கேட்டறலும் திருச்சபை வழிநடித்து வரும் அனைவரையும் ஆசீர்வதித்து இறையாட்சி வளர செம்மன் தூய அருளானந்தரை போன்று ஆர்வமுடன் உழைத்து நற்செய்தியின் தூதுருளாக திகழ வழிநடத்த வேண்டுமென்று செம்மன் தூய அருளானந்தன் வேண்டுதலால் இறைவா உம்மை மன்றாடுகிறோம் செம்மன் தூய அருளானந்தன் வேண்டுதலால் ஆண்டவரே எங்களின் மன்றாட்டை கேட்டருளும் நாட்டையும் சமுதாயத்தையும் வழிநடத்தும் தலைவர்களே ஆசீர்வதியும் இவர்கள் மக்களின் முன்னேற்றத்திற்கும் ஒற்றுமைக்கும் அமைதிக்கும் வழிகாணும் திட்டங்களை வகுத்து அவைகளை நிறைவேற்ற வழிநடத்த வேண்டுமென்று செம்மன் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் இறைவா உமை மன்றாடுகிறோம் எம் குடும்பங்களை உம் பாதம் அர்ப்பணிக்கிறோம் பெற்றோர் தங்கள் பொறுப்பை உணர்ந்து பிள்ளைகளுக்கு முன்மாதிரியாய் திகழவும் இளைஞர்கள் உம் அருள் துணையோடு எதிர்கால வாழ்வை தேர்ந்து கொள்ளவும் சிறுவர் சிறுமியர் ஞானத்திலும் அறிவிலும் சிறந்து சிறந்து புனிதத்தில் வளரவும் வரங்களை பொழிந்து வழிநடத்த வேண்டும் என்று வேண்டுதலால் இறைவா உம்மை மன்றாடுகிறோம் செம்மன் தூய அருளானந்த பக்தர்கள் அனைவரையும் உமது கரங்களில் அர்ப்பணித்து மன்றாடுகிறோம் நிலத்தை நம்பி வேலை செய்யும் விவசாயிகளுக்கு போதுமான விளைச்சலையும் குழந்தைகளுக்கு குழந்தை வரத்தையும் நம்பிக்கையற்றவர்களுக்கு நம்பிக்கையையும் வறுமையில் வாழ்பவர்களுக்கு வலமையையும் வியாபாரம் செய்வோருக்கு நல்ல வருவாயையும் பெற வழிகாட்ட செம்மன் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் இறைவா உம்மை மன்றாடுகிறோம் வேண்டுதலால் உடல் மனநோயால் வருந்தும் அனைவருக்காகவும் மன்றாடுகிறோம் அவர்கள் அனைவர் மீதும் உமது கர்ணையை பொழிந்து நோய்களை நீக்கி வாழ்வில் நலம் பெற வேண்டுமென்று செம்மன் தூய அருளானதன் வேண்டுதலால் இறைவா உம்மை மன்றாடுகிறோம் இந்நவநாளில் பங்கு பெறும் அனைவருக்காக மன்றாடுகிறோம் அனைவரையும் அன்போடு அரவணைத்து அவர்கள் மண்டாட்டுகளை நிறைவேற்றி வளமான வாழ்வை அருள வேண்டுமென்று செம்மன் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் இறைவா உம்மை மண்டாடுகின்றோம் செம்மன் தூய அருளானே நம்முடைய தனிப்பட்ட விண்ணப்பங்களை மூடமாய் சமர்ப்பிப்போம் குழந்தை வாக்கியத்திற்காக திருமண வரத்திற்காக பிள்ளைகள் படிப்பு எதிர்காலத்திற்காக வேலை வாய்ப்புக்காக கடவுடைய அருளை நம்பிக்கையோடு கேட்கிற குடும்ப சமாதானத்திற்காக உறவுகளுக்கு மத்தியிலே உண்மையும் ஆசிர்வாதமும் திளைக்க வேண்டும் என்பதற்காக புதிய இல்லிடம் புதிய நிலம் புதிய வாழ்வை தொழில் வியாபாரம் வளமை செழிப்படைய உருக்கமாய் மன்றாடுவோமாக விண்ணுலைகள் இருக்கிற எங்கள் தந்தையை உமது பெயர் தூயதென போற்ற பெறுக உமது ஆட்சி வருக உமது திருவுள்ளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக எங்கள் அன்றாட உணவை எங்களுக்கு தாரோ எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியோம் எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதே தீமையிலிருந்து எங்களை விடுவித்தரலாம் ஆமேன் அருள்மிகு பெற்ற அன்னையே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் பேர் பெற்ற பன்னீரே பூமுடைய திருவயிற்றின் கண்ணியாக ஈசுவம் பேர் பெற்றவரே மரே இறைவனை தாயே கோயிலாக இருக்கிறேங்களுக்காக தந்தைக்கும் மகனுக்கும் ஆவிக்கும் ஆட்சி உண்டாவதாக இருப்பதாக எங்கள் அன்பு தந்தையே எம் மண்ணில் நற்செய்தியை போதித்து கத்தொழிக்க தாய் திரு அவையை வளர்த்தெடுக்க செம்மன் தூயருளானந்தருக்கு ஆற்றல் தந்தீரே அவர் வழியாக நாங்கள் கேட்கும் இம்மன்றாட்டுக்களை கனிவோடு செவிசாய்த்தல வேண்டுமென்று செம்மன் தூய அருளானந்தன் வேண்டுதலால் எங்கள் ஆண்டவராகிற ஈசு கிறிஸ்து வழியாக உம்மை இறஞ்சி மன்றாடுகின்றோம் உழந்தால் படியிடுவோம் நோயாளிகளை மந்திரிக்கும் சிபம் ஆண்டவர் பெயரால் நமக்கு உதவி உண்டு ஆண்டவராக இயேசு உங்களோடு இருப்பாராக இங்கு கூடியுள்ள எல்லா நோயாளிகளையும் ஆசிர்வதிக்கும்படியாக மன்றாடுவோம் ஆகும் ஆறுதல் தாரோம் நாங்கள் துன்பங்களினால் தூய்மை அடைந்து உமது இரக்கத்தினால் விரைவில் குணமடைவடியால் அருள்வீராக எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம் ஆமென் இதை ஆசிர் வேண்டி மன்றாடுவோமாக இரக்கமிகுந்த ஆண்டவரே நீர் இப்போ உலகில் வாழ்ந்த போது சென்ற இடமெல்லாம் நன்மைகளை செய்து எத்தனையோ நோயாளிகளுக்கு அற்புதமாக நற்சுகம் உடல் மன நோயால் வருந்தும் எம்மை கண்ணோக்கி பழம் உமது இரக்கத்தின் செயல்களை நாங்களும் அறிய செய்தோம் செம்மன் தூய அருளானந்தரின் அருளான அவருடைய பரிந்துரைகளினாலும் நாங்கள் புறமும் கிறிஸ்துவே உமது தெய்வீக ஆசிரை உமது பிள்ளைகளாக இவர்கள் மீது பொழிவீராக உமது சமாதானமும் இரக்கமும் இவர்களது இல்லங்களில் இடம் பெறுவனவாக உமது சமாதானத்தின் தூதர்கள் இவர்களோடு இருப்பார்களாக தீமைகள் எல்லாம் இவர்களை விட்டு நீங்குவனவாக ஆண்டவரே உமது துருப்பயிரின் மகிமை இவரிடம் விளங்க செய்யும் இவர்கள் வாழ்வையும் தொழிலையும் ஆசிர்வதையும் நீரே தூயவர் நீரே இரக்கமுள்ளவர் தந்தையோடும் தூய ஆவியாரோடும் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக நற்செய்திக்கு சான்று பகர்ந்து உயிர் துறந்த ஒப்பற்ற சாட்சியான செம்மன் துயிரளானந்தரின் தெய்வீக வருந்துரையினால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களை பாதுகாக்க உங்கள் நடுவிலும் உங்களை காப்பாற்ற உங்களுக்கு கொள்ளும் உங்களுக்கு வழிகாட்ட உங்களுக்கு முன்னும் உங்களுக்கு காவலா இருக்க உங்களுக்கு பின்னும் உங்களை ஆசிர்வதிக்க உங்கள் மேலும் இருப்பாராக எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் நிறைவாக தொட்டு குணப்படுத்தி ஆசிர்வதிப்பாராக கரங்களை உயர்த்தி பாடுவோம் நாம் அனைவரும் எழுந்து நிற்போம் செம்மன் துயரானந்தருக்கு பண்ணு சேர்த்து பாடல் பாடுவோம் சூடர் வீடும் பெருமறை மறை சுந்தரனே சுந்தரமே மறை சாட்சியே <coughs> ോ <coughs> <coughs>